வணக்கம் நண்பா. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஒவ்வொரு நாளைக்குமே நம்ம தளபதி வந்து ஃபேன்ஸ், கேரளா ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தளபதி மீட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கேரளா ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கேரளா ஃபேன்ஸுக்கு நம்ம தளபதி வந்து இன்னைக்கு கொடுத்துட்டாரு. ஸோ அப்படின்னா அந்த சர்ப்ரைஸ் அப்படின்றத பார்க்கறது முன்னாடி மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ
சேச்சி சேட்டന്മാർ, എന്റെ അമ്മമാർ, உங்க எல்லாரையும் காணுனதில் ஒரு பாடு ஒரு பாடு சந்தோஷங்கள். உங்க பண்டிகை மகாபலி வருண ஓணம் போல் ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം നന്ദി. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரி நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.
அப்படின்னா சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கேரளா மொழியிலே பார்த்தீங்கன்னா மலையாளத்திலே அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. ஸோ மைக் மூலியமா பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அது எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இன்னைக்கு போயிட்டு இருக்குது. கேரளா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம தளபதி அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பீச் கொடுத்துட்டாரு. ஸோ தமிழ்லையும் அதே மாதிரி கேரளா மொழியிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொழியில நம்ம தளபதி பேசியிருக்காரு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தளபதி பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. அதை பூர்த்தி பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செயல் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குது. ஸோ அடுத்து நாளைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. நெய்வேலியில ஒரு கூட்டம் ஒன்று கூடுனுச்சு நம்ம தளபதிக்காக. ஸோ அதையும் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் பட்டாலுமே பார்த்தீங்கன்னா குமிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டு ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷூட்டிங் வந்து ரொம்ப நல்லபடியாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதான் நண்பா விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.